மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நடைபெற்று வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கட்சிக்கு அப்பாற்பட்டு தாம் கலந்து கொண்டதாக நடிகர் சரத்குமார் கூறியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை காண்போம்.
ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க வேண்டும், மத்திய அரசு உடனடியாக அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும், கைது செய்யப்பட்ட மாணவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ந்து அலங்காநல்லூரில் போராட்டமானது வலுப்பெற்று வரும் நிலையில் பல்வேறு பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் இங்கு வந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் சரத்குமார் தற்பொழுது ஆதரவு தெரிவிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். அதாவது உங்களுடைய ஆதரவு இந்த போராட்டத்துக்கு எந்த வகையில் தெரிவித்து
முதலாவது நான் ஒரு கருத்து சொல்லிடுறேன். நான் இங்கே வந்திருக்கிறது என்னுடைய அரசியல் இயக்கத்தின் சார்பாக அல்ல. தமிழனுக்கு குரல் கொடுக்க வேண்டும், தமிழ் உணர்வுக்கு குரல் கொடுக்க வேண்டும். இங்கே அருமை சகோதரர் பொதுமக்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து உணர்வோடு போராடுவதற்கு நான் கை சேர்த்து அவங்களோட போராட்டத்தை வந்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று தான் வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் 2014ஆம் ஆண்டே மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை வந்து பழங்கானங்கத்தில் வந்து அனைத்து ஆர்வலர்களை வைத்து, அதாவது ஜல்லிக்கட்டு நடத்துகின்ற ஆர்வலர்கள், அருமை சகோதரர் அண்ணன் PR அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு உண்ணாவிரதம் 9லேருந்து 5 மணி வரைக்கும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும், இது வந்து தமிழனின் அடையாளம் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக ஏற்கனவே 2014 பேன் பண்ண உடனே மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத நிகழ்ச்சியை வந்து மதுரையில் நடத்தியிருக்கோம். அந்த உணர்வோடு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு என்பது தமிழ் கலாச்சார அடிப்படையிலும் அடையாளத்தை வந்து அழிக்கின்ற சூழல் ஒவ்வொருத்தரையும் நடக்குது. ஏன்னா தமிழன் இளிச்சவாயன் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை என்று நிரூபிக்கின்ற அன்பு சகோதரர் மாணவர்கள்லாம் பொதுமக்களுக்கு வந்து தெருவில் வந்து போராடுறதுனால மகிழ்ச்சியா இருக்கு.
தொடர்ந்து வந்து நேற்றைய தினம் நேற்று முதல் தொடர்ந்து இன்று காலை வரை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதன் விளைவாக தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மாணவர்கள் போராட்டம் என்பது வலுப்பெற்றுள்ளது. இந்த போராட்டம் எந்த வகையில் இருக்கும், இதற்கான தீர்வு என்பது என்ன?
இந்த போராட்டத்தை வந்து வலிமை பெற்ற உடனேயே நிச்சயம் மத்திய அரசு செவிசாய்த்து இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கான அனைத்து அனுமதியும் உடனே தரணும் அவங்க. ஏன்னா டிமானிட்டைசேஷன் பண்றது வந்து ஒரே நாளில் முடிவெடுத்தார்ல. அதனால ஜல்லிக்கட்டு என்பது வந்து பொங்கல் நேரத்தில் மட்டுமில்லை, நாங்கள் நினைக்கின்ற நேரத்தில் எல்லாம் ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டாக நடத்துவதற்கு மத்திய அரசு வந்து உடனடியாக ஒரு அவசர சட்டத்தை பிரகடனம் செய்யணும்.